மாமா நான் அத்தையை பங்களாவில் வாழ வச்சாரு. சமோசா விற்று அதில் வர்ற வருமானத்தை வச்சு உங்களெல்லாம் வளர்க்குறதுன்னு அவங்களுக்கு வாழ்க்கையாக இருந்திருக்கும். குழந்தைங்களோட எதிர்காலம் தான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். வாழ்க்கைன்றது நமக்காக மட்டும் வாழணுங்கிறது இல்லை மாலதி, அது வேற. நமக்கு பிடிச்சவங்களுக்காக சிரிக்கிறதும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக அழுறதும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? கட்டில் படுக்கிறது மட்டும் சந்தோஷம் இல்லை, அதுக்கு வேற எவ்வளோ வழி இருக்கு. என்னையும் பெரியப்பாவை நீ எதை சொல்லி மிரட்டுறன்னு அன்னைக்கு தெரிஞ்சிச்சு, அடுத்த நிமிஷமே அண்ணங்கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிடுவாங்க. அதுதான் அண்ணி. இது வரைக்கும் இந்த விஷயத்தை அண்ணி அண்ணங்கிட்ட சொல்லாமல் இருக்கிறதுக்கு அவங்க வாழ்க்கை காரணமும் இல்லை. அப்படியே சொல்ல வேண்டிய நிலைமை வந்தால் சொல்கிறதுக்கும் அவங்க வாழ்க்கை காரணமாக இருக்காது. அன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் உனக்கு நீ மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும். ம், இதுதான் வித்தியாசம். Good night.
சந்தோஷ், சந்தோஷ் உங்ககிட்ட சொல்லாம இருந்தது தப்புதான். நான் சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா என்ன ஆகும்? கோவப்பட்டு நட்ராஜனை அடிச்சிருப்பீங்க, இல்ல அடிச்சு கொன்னு இருப்பீங்க. அதானே நடந்திருக்கும். நட்ராஜன் தப்பான ஆளுதான், நம்ம குடும்பத்துக்கு வேண்டாத ஆள்தான். அவர் என்னதான் வேண்டாத ஆளா இருந்தாலும் அத்தைக்கு புருஷன், ராஜேஷ்க்கு அப்பா, மாமாவுக்கு கூட பிறந்த தம்பி. நட்ராஜன் மேல ராஜேஷ்க்கு என்னதான் வெறுப்பு இருந்தாலும் நீங்க ஏதாவது பண்ணிட்டா அண்ணன் இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாதுன்னு ராஜேஷ்க்கு தோணாதா? சிவகாமி அத்தைக்கும் அப்படித்தானே இருக்கும்.
உனக்கு எல்லாமே தெரியுமா? நான் என்ன பண்ணுவேன், எப்படி பேசுவேன், எப்படி ரியாக்ட் பண்ணுவேன், அப்படி எல்லாமே உனக்கு தெரியுமா? ப்ரீ மெடிடேட் பண்ணுவியா? நான் என்ன பண்ணுவேன்னு டிசைட் பண்றதுக்கு நீ யாரு?
நீங்க அப்படித்தானே பண்ணுவீங்க. சொல்லாததுக்கே என் மேல கோவப்பட்டு கண்டதையும் உடைச்சு கைய கிழிச்சுக்கிட்டீங்க. நட்ராஜனை என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதா? அதனாலதான் சந்தோஷ்க்கு தெரிய வேண்டான்னு மாமா சொன்னாரு.
ஆ, மாமா சொன்னாரா? கரெக்ட். எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. நான் எக்ஸைட் ஆகக்கூடாது, இமோஷன் ஆகக்கூடாது, எந்த உணர்வும் எனக்கு இருக்கவே கூடாது. நான் ஒரு வெஜிடபிள், லெபார்டரிக்கல் வெஜிடபிளா இருக்கணும். இல்ல இந்த உப்பு போட்டு சாப்பிடனால கொஞ்சம் லைட்டா ஏதாவது கோவம் வந்து கத்திட்டேன்னா அவ்வளவுதான். ஐயோ சந்தோஷ் கோவக்காரன், கத்திட்டான், முட்டாளு, சொதப்பிட்டான். இல்ல உங்க எல்லாத்துக்கும் நான் முட்டாளா தெரியுறேன். சரி, நான் வடிகட்ட முட்டாளாவே இருந்துட்டு போறேன். ஆனா என்ன முட்டாளாக்குறது யார் தெரியுமா? நீ. நீ தான் என்ன முட்டாளாக்கி வச்சிருக்க. எனக்குன்னு ஏதாவது இருக்கா? சொந்த விருப்பு வெறுப்பு ஏதாவது இருக்கா? நான் என்ன ட்ரெஸ் போடணும், நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன பேசணும், எல்லாமே நீ தான் டிசைட் பண்ணணும். ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நான் பேசுறதா சந்தோஷ் நீங்க பேசாத, நீங்க உள்ள போங்க, நீங்க இங்க வரீங்க, நீங்க அங்க வரீங்க, என்னடி நீ என்னடி கேட்கறது? அடிப்படையில ஒரு ஒரு மனுஷன் இருக்க வேண்டிய எந்த உணர்ச்சியுமே இல்லாம இருக்கிறதுக்கு நான் என்ன மரமா?
இப்ப ரீசன் என்னன்னா நான் கோவம் கூட படக்கூடாது. அப்புறம் எதுக்கு எனக்குன்னு எனக்குன்னு ஐடென்டிட்டி இருக்கா? நான் யாரு? நான் கேட்கறேன், நான் யாரு? I don't have a bloody identity. ஒன்னே ஒண்ணு இருக்கு, பாரதியோட புருஷன். அது ஒண்ணுதான் என்னோட ஐடென்டிட்டி. பாரதி என்ன சொன்னாலும் பூம் பூம் மாடு மாதிரி மண்டையை ஆட்டிட்டே இருப்பான். அதுதான், அப்படிதான் இருந்தேன். ஏன் தெரியுமா? உன் மேல நம்பிக்கை வச்சிருந்தேன், உன் மேல உயிரே வச்சிருந்தேன். ஆனா என்னைக்கு நீ என்கிட்ட சில விஷயங்களை மறைக்க ஆரம்பிச்சு அதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. You want to bloody dominate me. You want to have an upper hand. எல்லாமே உன் கண்ட்ரோல்ல இருக்கணும். இந்த வீடு ஃபுல்லாவே உன் கண்ட்ரோல்ல இருக்கணும். எல்லாரும் ஒன்னதான் கேட்டு பண்ணணும். யார் வரணும் யார் போகணும் எல்லாமே பிளடி இன்க்ளூடிங் சமையல். நாங்க என்ன சாப்பிடணும், சித்தி என்ன சமையல் பண்ணணும், எல்லாம் ஒன்ன கேட்டா பண்ணணும். இல்ல
என்ன பேசுறீங்க சந்தோஷ்? அவங்க கேட்டா நான் என்ன பண்ண முடியும்? இல்ல அவங்க அப்படி கேக்குறதுதான் தப்பா? நம்ம குடும்பத்தை நான் எப்போவாவது தப்பா கைட் பண்ணிருக்கேனா சந்தோஷ்?
ஏ சும்மா போதும். கைடு பண்ண வெங்காயம் பண்ண என்ன என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிற? இந்த பாரு, நீ ஓவர் புத்திசாலி. இந்த வீட்டில் என்ன நடக்கணும், அது எப்படி நடக்கணும், அதெல்லாம் நீ தான் டிசைட் பண்ணுவ. அது அப்படிதான் நடக்கும், நீ அதை மட்டும் தான் பண்ணுவ. கைடு பண்றாள் கைடு. ஏன் உன் மாமனார் அந்த மாலதியை வெளியே அனுப்பிச்சிட்டு திருப்பி கூட்டு வந்தார்ல, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு காரணம் இருக்குன்னு சொன்னியே, அது என்ன காரணம்னு என்கிட்ட சொன்னியா? உனக்கு தெரியும்ல? உன்னதான் கேட்கிற, உனக்கு தெரியும்ல?
எனக்கு தெரியும்னு நீங்க நினைக்கிறீங்களா சந்தோஷ்?
இதான் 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 இதுதான் உன்னோட புத்திசாலித்தனம். நான் இப்போ ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லாம அதுக்கும் ஒரு கேள்வி கேட்கிற பத்தியா, அதுதான் அதுதான் உன்னோட புத்திசாலித்தனம். ஆனா இதுக்கு மேலே ஏமாறதுக்கு நான் ஒன்னும் முட்டா பையன் இல்லை, புரியுதா? இப்போ அதே கேள்வி கேட்கிறேன், மரியாதையை பதில் சொல்ல. உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு சத்தியமா தெரியாது சந்தோஷ்.
சத்தியமா தெரியாது, தெரியவே தெரியாது.
இல்ல தெரியாது.
இதான் இதனாலதான் நான் இரிட்டேட் ஆயிட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாமே என்கிட்ட மறைச்சிட்டு இருக்க. இந்த பாரு, நான் முட்டாளாவே இருந்துட்டு போறேன், ஆனா நீங்களா நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் வடிகட்ட முட்டாள் கிடையாது. அதே உன் மேல இருக்க பாசத்துல நீ சொன்னதுக்கெல்லாம் மண்டைய மண்டையை ஆட்டிட்டு இருந்தேன்ல, அதான் என்ன ரொம்ப சீப்பா நினைச்சிட்டேன். என்னை ஃபூல் நினைச்சு நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கேன். உன் மாமனார் இருக்காரு சிதம்பரம் பெரியசாமி, உன்னை கேட்காம டிஃபன் கூட சாப்பிட மாட்டாருன்னு எனக்கு தெரியும். சும்மா இந்த உலக நடிப்புல என்கிட்ட நடிக்காத.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? தெளிவா சொல்லுங்க.
ஏன் இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் புரியலையா? புரியலையா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறியா? சரி, தெளிவாகவே சொல்கிறேன். உன் மாமனார் அந்த மாலதியை வீட்டு விட்டு வெளியே துரத்துனார்ல, அப்புறம் எதுக்கு அவரே உள்ள கூட்டு வந்தாரு?
அத நானே மாமா கிட்ட கேட்டேன்.
ம், நீ ஏன் பேசிட்டு இருக்க முடியாது, நானும் பேசணும். ஆ சந்தோஷ், சிதம்பரம் மாமா மாலதியை வீட்டுக்குள்ள கூட்டு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஒரு காரணம் இருக்கு, ஆனா என்னன்னு தெரியல அப்படின்னு நீ ஓவர் ஆக்டிங் பண்றதல்ல, அப்போ எனக்கு புரியல. ஆனா இந்த பாரதி ஏன் அப்படி ஓவர் ஆக்டிங் பண்ணான்றது என் மரம் மட்டும் இப்பதான் ஏறுது.
புரியல.
புரியலையா? புரிய வைக்கிறேன். ஏன்னா உன்னை கேட்காம உன் சிதம்பரம் மாமா ஒன்றும் பண்ண மாட்டாரு. நீ சொல்றதான் அவர் பண்ணுவாரு. நீ தான் அவருக்கு கீ கொடுக்குற, அவர் வெறும் பொம்மை. நீ சொல்றதா அவர் பண்ணிருக்காரு. நீ என்கிட்ட வந்து இப்படி ஆக்ட் பண்ணாதானே உன் மேல எனக்கு சந்தேகம் வராது. அதான் இப்ப புரியுதா?
நான் ஏன் அப்படி பண்ணணும்?
ஏன்னா மாலதி உன் தங்கச்சி.
ப்ளீஸ் சந்தோஷ், ப்ளீஸ் இப்படி பேசாதீங்க, வேண்டாம். நீங்க இப்படி பேசக்கூடாது. இது ரொம்ப தப்பு சந்தோஷ். நான் நான் அப்படி பண்ணுவேனா? நீங்க நம்புறீங்களா? நீங்க கோவத்துல பேசுறீங்களா? இல்ல நிஜமாவே உங்களுக்கு என்ன ஆச்சு சந்தோஷ்? நட்ராஜன் விஷயத்த சொல்லாதது கூட எனக்காக இல்ல, இந்த குடும்பத்தை தாண்டி எனக்குன்னு எதுவுமே இல்ல சந்தோஷ், எதுவுமே இல்ல. நான் நான் எப்படி சந்தோஷ்?
என்னை ஏமாத்துறதுக்கு நீ பல டாக்டிக்ஸ் வச்சிருக்க. அதுல இந்த கண்ணீர் ஒண்ணு இல்ல. இப்ப ஏதாவது ஒண்ணு சொல்லி மறுபடியும் என்னை முட்டாளாக்க ட்ரை பண்ண. போதுமா தாயே, போதும். இது வரைக்கும் நீ என்னை முட்டாளாக்குனது போதும். இதுக்கு முன்னாடி உன் பேச்சு கேட்டு நான் முட்டாளாகிறதுக்கு தயாரா இல்லை.
சந்தோஷ்.
வாடா தேவிச்செல்லம், இந்த சந்தோஷ் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடா. பாவம் பாரதி ரொம்ப நொந்து போயிருக்கா. ஆ அப்புறம் தேவிச்செல்லம், நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன், அதனால தான் நீ வந்தேன்னு காட்டிக்காத, சரியா?
சரி, சந்தோஷ் வீட்ல தானே?
அது சந்தோஷ் வரான்.
எப்போ வந்த?
இப்பதான். ஆ சந்தோஷ்,
ம்,
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? எப்போ நைட்டா காலையிலையா?
நான் நான் யாருக்கு ஃபோன் பண்ணலையே, நான் எதுக்கு ஃபோன் பண்ண போறேன்? தேவி செல்லம், நான் நைட்டு ஃபோன் பண்ணி சந்தோஷ பத்தி ஏதாவது சொன்னேன்? சொல்லலல்ல, நீ ஏன் சந்தோஷ் கிட்ட சொல்லு.
நைட்டே ஃபோன் பண்ணியாச்சு இல்லை? தேவி, நீ சொல்லு, என்ன விஷயம்?
என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற? பாரதி யாரு? அவ மட்டும் இல்லைன்னா நீ மனுஷனா நடந்துப்பியா?
சரி, நான் மிருகந்தான், என்ன விஷயம் சொல்லு.
சரி, உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டா நான் ஒத்துக்கிறேன். ஆனா மறைச்சதுக்கு ஏதாவது காரணம் இருக்குல்ல? காரணம் இல்லாம அவ அப்படிலாம் செய்வாளா சொல்லு?
அப்புறம்
டேய், அது தப்பாவே இருந்துட்டு போகுது. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் ஏதாவது இருக்கும்ல. இப்போ உன்கிட்ட சொன்னா மட்டும் நீ என்ன பண்ணிருப்ப? கோவத்துல தாம் தூம் போய் நீ ஏதாவது ஒண்ணு பண்ணி வச்சுட்டு வந்திருப்ப. அப்படிலாம் பண்ணதுனால தானே நான் கோவப்பட்டதுனால என் லைஃப்ல என்னெல்லாம் ஆச்சு, அதையும் சரி பண்ணி வச்சது பாரதி தானே. அவ மட்டும் இல்லைன்னா என் லைஃப் என்ன ஆயிருக்கும்? அதெல்லாம் மறந்துட்டியா?
அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த வீட்டோட பெரியவர் ஒன்று இந்த வீட்டுக்குள்ளே வரவேணான்னு சொன்னார், அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
டேய் பாரு, தேவையில்லாம என் மேல ஏறாத. அப்பாக்கும் பொண்ணுக்கும் ஆயிரத்தெட்டு இருக்கும், அதெல்லாம் எப்போ சரியாயிடுச்சு. அதையும் சரி பண்ணி வச்சது யாரு? பாரதி தான். அவ இல்லைன்னா என் லைஃப் என்ன? அவரு கதிர் மலேசியாலையும் நான் இங்கேயும் இருந்திருப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருடா. டே, பாரதி உனக்கு கெட்டது நினைப்பாளா? மூளை இல்லை உனக்கு?
இதான் இப்படி எல்லாரும் அவன் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கோம்ல, அதுதான் அவளோட சக்ஸஸ். இப்போ கூட பாரதி எனக்கு கெடுதல் நினைக்கிறான்னு நான் சொல்லலை, ஆனால் அவள் ஏதோ என்கிட்ட மறைக்கிறா. மறைக்கிறதும் பொய் சொல்றதும் ஒன்று தான். அவளை முழுசா நம்மளை என்கிட்டயே எப்படி என்கிட்ட எப்படி அவ மறைக்கலாம்? அது தப்பு இல்லையா?
டேய், நீ என்ன வேணா பேசு, அதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது. பாரதி எது செஞ்சாலும் அது நம்ம குடும்பத்துக்காக தான் இருக்கும், நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும்.
ஏய், இது வரைக்கும் பாரதி சொல்லி ஏதாவது ஏதாவது நான் கேட்காம இருந்திருக்கேனா? மறுவார்த்தை பேசியிருக்கேனா? அவ எது சொன்னாலும் தலையை ஆட்டிட்டு ஆட்டிட்டு அதே தானே பண்ணிட்டு இருந்தேன். இங்க பாரு, அவ என்ன நேசிக்கிறா, என் மேல உயிரை வச்சிருக்கா, என்கிட்ட எதுவுமே மறைக்க மாட்டான்னு நினைச்சேன். அது தப்பா? பாரதி வெறும் என் பொண்டாட்டியே நினைக்கல. அவ என் என் மனசு, என் மூளை, என் ரத்தம், தலையில இருந்து கால் வரைக்கும் எல்லாமே அவன் தான் நினைச்சேன். எல்லாமே எனக்கு பாரதி தான்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.